ரைட், வணக்கம். இன்றைக்கு படிக்க போற ஐக்கியூ என்னன்னு சொன்னா வலது இடம் காண்றது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பூனை வந்து எலியை பிடிக்க போற பயணப்பாதை காட்டப்படுது. அதுல வந்து பூனை எலியை பிடிக்க செல்லும் போது வலது பக்கம் திரும்பிய தடவைகள் எத்தனை, இடது பக்கம் எத்தனை எத்தனை தடவை திரும்பி இருக்குன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த கேள்வியை நாங்க இப்ப பார்ப்போம். ரைட், இதுல கவனிச்சு கொள்ளுங்க. இதுல நான் நேரடியாவே ஷார்ட்கட்டை உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? இதுல எங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பெட்டியில இந்த கோட்டுல சொல்லுங்க பாப்பா, இது உள்ளேயா வெளியா? இது உள்ளேயா வெளியா? கைய போட்டு எடுக்கலாம் இல்ல, போட்டா அது வெளியா உள்ளேயா? கைய போட்டு எடுக்கிறது. இப்ப இதுக்குள்ள ஒரு சாமான் இருக்கு, இதுல ஒரு பூ இருக்குது, இதுலயும் ஒரு பூ இருக்குது. இதுல எந்த பூ வெளியில இருக்குது? இது இது வெளியில, இது உள்ள இருக்குது. இப்ப இதுலயும் அதான் ஷார்ட்கட் என்னன்னா, இது உள்ளேயா வெளியா? உள்ளே. இது வெளியே, இது வெளியே, இது உள்ளே, இது உள்ளே. இப்ப என்னன்னு சொன்னா இது தெரியும் என்று சொன்னா வலப்பக்கம் இடப்பக்கம் காணலாம். எப்படி என்று சொன்னா இது உள்ளதானே, அப்ப உள்ள வாரதெல்லாம் வலது பக்கம்,
வெளியில வர
வெளியில வாரதெல்லாம் வெளியில வாரதெல்லாம் இடது பக்கம். இப்ப சொல்லுங்க, இது உள்ளேயா வெளியா? உள்ளே. அப்ப இது என்ன பக்கம்? வலது பக்கம். இது உள்ளேயா வெளியா? வெளியே. அப்ப இடது பக்கம். வெளியே இடது பக்கம், உள்ளே வலது பக்கம். இப்ப சொல்லுங்க, வலது பக்கம் திரும்பிய தடவைகள் எத்தனை? மூன்று. இடது பக்கம் திரும்பிய தடவைகள் எத்தனை? ரெண்டு. இது ஒரு டைப்பா கேட்கலாம். இத மாறி மறுதலையே அப்படி கேட்கலாம் என்று சொன்னா அப்படியா கவனிச்சு கொள்ளுங்க. சரி, ஆஹ் எப்படி கேட்கலாம் என்று சொன்னா, பூனை எலிய பிடிச்சு சாப்பிட போக்குள்ள வலது பக்கம் மூன்று தடவை, இடது பக்கம் ரெண்டு தடவை. பூனை எலிய பிடிச்சு சாப்பிட்டுட்டு மீண்டும் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு எத்தனை பக்கம் வலது திரும்பி இருக்கும், எத்தனை பக்கம் இடது திரும்பி இருக்கும்? Very simple. போக்குள்ள வலதா வந்தது, வரக்குள்ள இடதா வரும். போக்குள்ள இடதா வந்தது, வரக்குள்ள வலதா வரும். அப்ப போக்குள்ள வலதா வந்தது எத்தனை? மூன்று. வரக்குள்ள அது இடதா வரும். போக்குள்ள இடதா வந்தது எத்தனை? ரெண்டு. வரக்குள்ள ரெண்டா வரும். சரியா? ரைட். இது தொடர்பா இப்ப சொல்லுங்க பாப்போம். இதுல சிந்தூரி இருக்கிறா, அவ போய் இப்படி போறா, கோயிலுக்கு போறா. எத்தனை தடம் பல பக்கம் திரும்பி இருப்பா கண்டுபிடிக்க பாபு. வலது பக்கம் உள்ள வாரது வலது, அப்ப வலது வலது வலது. அப்ப வல பக்கம் எத்தனை தரம்? மூணு. இடப்பக்கம் திரும்பிய தடவைகள் எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூன்று. அதுவும் மூன்று தான். கிளியரா? சரி, இதோட இது தொடர்பான பயிற்சிகளை நாங்க இப்ப செய்ய போறோம். கவனிச்சு கொள்ளுங்க. நேற்று இந்த உறவு முறை படிப்பிக்கணும். ஏன்னா இப்ப சுமன் சுமதி.